வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். மிகவும் ஒரு பயங்கரமான விஷயம் நடந்திருக்கின்றது ஒரு பல்கலைக்கழகத்திலே. அதுவும் அமெரிக்கா பாதுகாப்பு கூடிய அமெரிக்காவினுடைய பல்கலைக்கழகத்திலே பிரவுன் யூனிவர்சிட்டியில துப்பாக்கிச் சூடு நடைபெற்று பல மாணவர்களை காப்பாற்ற அதிரடியாக போலீஸ் உள்ளுக்குள்ள வந்து காப்பாற்றி இருக்குது. അതിൻ്റെ பயங்கரமான காட்சிகள் வந்து இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது ஊடகங்களில், சர்வதேச ஊடகங்களில். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்கின்றதை பார்க்க போகிறோம். அதுதான் உறவுகளே, உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் அடிக்கடி இந்த உயர் பள்ளிகள், கல்லூரிகளில், யூனிவர்சிட்டியில் இனம் தெரியாமல் திடீர் திடீரென்று துப்பாக்கி பிரயோகங்களை செய்து மாணவர்களை வந்து கொல்வதுண்டு. இது அடிக்கடி காலம் காலமாக நீங்கள் அறிந்து வருகின்ற நியூஸ். அதுபோல போன சாட்டர்டே, அதாவது டிசம்பர் 13 2025ஆம் ஆண்டு சாட்டர்டே, அந்த பிரவுன் யூனிவர்சிட்டியினுடைய மாணவர்களை இலக்கு வைத்து ஒரு துப்பாக்கி தாரி நோட்டம் விட்டு விடிய காலமே வடிவா போய் ஜாக்கெட் எல்லாம் போட்டுக்கொண்டு கையில துப்பாக்கி இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ள மறைச்சு வைத்திருக்கிறார் போல இருக்குது. போய் பல நேரம் வந்து மெதுவாக நடந்து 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 நோட்டம் விட்டிருக்கிறார். இவர் என்ன பின்னணி, எந்த பின்னணியில இயங்கினவர், ஏன் என்ன நோக்கம் பண்ணி இப்பதான் இன்வெஸ்டிகேஷன் போய் கொண்டிருக்கிறது. அப்ப நோட்டம் விட்டு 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 போயிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப சாட்டர்டே டிசம்பர் 13 காலை 10:30 மணி வாக்கில் இவர் உள்ளுக்க வந்திருக்கிறார். சிசிடிவி கேமராக்கள் பதிவாகி இருக்கிறது. காட்சியை பாருங்க. காட்சியை பார்த்திருப்பீங்கள். எப்படி எப்படி போய் அந்த பல்கலைக்கழகத்தின் சுற்று வளாகத்தில் வந்து போய் நின்று நின்று நோட்டம் விட்டிருக்கின்றார். ஆகவே இவர் என்ன அசைவுகளை பார்த்தார், என்னத்துக்காக அதாவது தருணம் பார்த்து கொண்டிருந்தார்ன்றது இப்போ விசாரணை முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. அப்போ நேரம் பார்த்து பார்த்து 10:30க்கு வந்தவர் நோட்டம் விட்டு 4 மணிக்கு தான் ஷூட்டிங் செய்கிறார். ஓகே, உள்ளுக்குள்ள போய் கண்ட மேனிக்கு சுடுறார். இதுவரைக்கும் உயிரிழப்புகள், உயிர் சேதங்கள் வந்து வெளியாகவில்லை. எல்லாரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டிருப்பதாகத்தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்றாலும் அந்த உள்ளுக்குள்ள உடனடியாகவே நியூஸ் போய் போலீஸ் படை உடனடியாக விரைந்து உள்ளுக்க வந்துடுது. மாணவர்கள் முதலே தற்காப்புக்காக இப்படி இப்படி எல்லாம் நடந்தா என்ன செய்யணும் என்று பயிற்றுவிக்கப்பட்ட மாணவர்கள் உடனடியே தந்திரமா வந்து பதுங்கி இருந்தார்கள். அதாவது இலங்கையில ஈழத்துல வந்து முந்தி கிளைமோர் வெடிக்க நாங்கள் பல்கலைக்கழகங்கள்ல பாடசாலையில படிக்கல கிளைமோர்கள் வெடிக்கல இராணுவங்கள் எல்லாம் வருதுண்டா நாங்கள் பதுங்கி இருந்தது தான் ஞாபகப்படுத்துகின்றது. இப்போ இங்கே நடந்திருக்கு பிரவுன் யூனிவர்சிட்டியில் எப்படி போலீஸ் வந்தது, எப்படி அவையில வந்து செக் பண்ணது, எப்படி மீட்பு நடவடிக்கை ஈடுபடுதுன்றதை பாருங்க.
Police! Police! Providence Police! Hands, hands, hands! Stand up, hands! Hands! Providence Police!
Everybody's hands! Hands, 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 hands! Hands, hands, hands! Everybody get your hands, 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 hands. Hands, hands. Just keep your hands up for us. Obviously, there's something going on. We're here to help you. Just listen to what we have to say, okay? All right, breathe. Anybody hurt? No? All right, just listen to our commands. We will get you out of here safely. Is this it? Is this the group?
Guys, if you have your bags, your phones, go grab it now. Quickly.
Go, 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 quick, go.
In orderly, fast. Let's go. Good job.
Grab your stuff. Hurry up.
பதிவை பார்த்துருப்பீங்கள். எப்படி அந்த நேரத்தில் அந்த மாணவர்களுடைய மனநிலை இருந்திருக்கும் பாருங்க. படிக்கிறதுக்காக கேம்பஸுக்கு போயக்கல அவர்களை இலக்கு வைத்து எதிர்கால கனவுகளை சுமந்து கொண்டிருக்கின்ற மாணவர்களை என்னத்துக்கு இலக்கு வைத்து இப்படி தீவிரவாத பயங்கரவாத தாக்குதல்களை கண்டமேனிக்கு செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆஸ்திரேலியாவில் இப்போத்தான் அந்த பொண்டி பீச்சில் துப்பாக்கிதாரிகள் 2 பேரால் பல பேர் 15 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது நடந்து முடிகிற முன்னம் இங்கே நடக்கையே இங்கே சாட்டர்டே வந்து இங்கேயும் நடந்திருக்கிறது. யூஎஸ்ஏயில் ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு இவனே நோட்டம் விட்டான், யாரையும் இலக்கு வைத்து செயற்படுறானா, யார் அந்த பிள்ளைகளுக்குள்ள யாரையும் தேர்ந்தெடுத்து சுட வந்தானா என்கின்றது எதுவுமே இப்பொழுது வெளிப்படவில்லை. புலன் விசாரணை வெளிப்படும். இந்த சம்பவங்கள் அடிக்கடி யூஎஸ்ஏல பதிவாகி கொண்டு வருகின்றது. கண்டமேனிக்கு ஆட்கள் சுட்டு கொள்வது பல்கலைக்கழகங்களில் கொலிச் வழிய. ஆகவே இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கள். அந்த நேரத்தில் எப்படி மாணவர்கள் பதகளிப்பட்டிருப்பார்கள். பதுங்கியிருந்து போலீஸ் நேரடியாகவே அவர்களை காப்பாற்றி இருக்கிறது. ஆகவே இதுதான் செய்தி. நீங்களும் பாதுகாப்பாக இருங்கள். ஆங்காங்கே பல இடங்களில் இப்படி துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நாடுகளிலே பதிவாகின்றன. இந்த சமூகத்தை பற்றி நம்ப முடியாமல் இருக்கின்றது. எப்படி போகின்றது, ஏன் இப்படி பயங்கரவாதமாக மாறுகின்றது என்றே தெரியாமல் இருக்கின்றது. ஆகவே பாதுகாப்பாக இருப்போம். மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம். யூடியூப்புக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை இப்படி தாட்டி விட்டால் உங்களுக்கு வேறு பதிவுகள் வேறு வந்து சேரும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.